உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவது ஏன்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவதேன்? நம் ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா. சாவை வென்று, சாவே உன் கொடுக்கு எங்கே, சாவே உன் வெற்றி எங்கே என்று சாவை வென்று அவர் உயிர்த்தெழுந்தார். சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆகவே அவர் உயிர்த்து விட்டார். பூமி அவரை தன்னகத்தில் வைத்துக் கொள்ள முடியாது. அவர் இருக்கிறவராய் இருக்கிற கடவுள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்படிப்பட்டவரை, உயிரோடு உள்ளவரை கல்லறையில் தேடுவதேன்? மகதலேன் மரியாளுக்கு தூதன் வழியாக சொல்லப்படுகிற வார்த்தை. அப்ப நமக்கு என்ன? கல்லறையில் அல்ல, நாம் கருவறையில் ஆண்டவரை தேட வேண்டும். இறை வார்த்தை ஒரு கருவறை, நற்கருணை பிரசன்னம் நிறைந்த அந்த பேழை ஒரு கருவறை, தூய ஆவியின் ஆலயமாய் இருக்கிற நாம் ஒரு கருவறை, ஆண்டுடைய வார்த்தையும் ஆணுடைய ஆவியையும் ஆணுடைய மகிமையும் ஆணுடைய பிரசனத்தையும் ஆணுடைய சரீரத்தையும் ஆண்டுடைய ரத்தத்தை உட்கொள்கிற இந்த ஆன்மா, இந்த உள்ளம் ஒரு கருவறை. இங்கே இருக்கிற ஆண்டவரை நாம் தேட வேண்டும். இங்கே நம்ம ஆண்டவரை தேடாமல் நமக்குள் நம்மோடு இம்மானுவேல் என்ற வார்த்தையின்படி நமக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற, நமக்குள் இருக்கிற, உலகம் முடிவரை நான் உங்களோடு இருக்கிறேன்னு சொன்ன தேவன் நமக்குள் நம்மோடு இருக்கிறார், உள்ளத்தில் இருக்கிறார். எபேசியர் 3:17 வாசிப்பது போல நம்பிக்கையின் வழியாக இறை இயேசு கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக. நமக்குள் இருக்கிற இயேசுவை நாம் தேடாதபடி வேறு எங்கேயாவது தேடணும் என்று சொன்னால் அதை கல்லறையில் தேடுவதற்கு சமம். கல்லறையில் தேட வேண்டாம், கருவறையில் தேடுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.